நாம் கொள்ளு சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொள்ளை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஊற வைக்க வேணாம். அந்த நேரத்துக்கே குக்கரில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா போதும். இதுக்கு பொடி செய்ய துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனும் ஒரு மிளகாயும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் ஒரு வெறும் வாணல்ல போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாம் பொடி பண்ணிடலாம். இப்போ பொடி எனக்கு கிடைச்சிருச்சு. இப்போ ஒரு வாணல்ல 1 டீஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கடுகு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கூட நாம் உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். அடுத்து நாம் மிளகாயை கிள்ளி தாளிச்சுக்கலாம். மிளகாயும் பொரிஞ்சதும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க கொள்ளை இது கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் துருவி வச்சிருக்க தேங்காய் பூவை சேர்த்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்க பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டோம்னா போதும். இப்போ இது கூட நாம் எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கொள்ளு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடலாம்.